இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி யாருக்கு காலியாக போகும் தமிழக வெற்றி கழகம் அபார வெற்றி பெறும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டின் அரசியல் சூழலானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகமானது தமிழக அரசியலில் அடியெடுத்து வைத்திருப்பதும் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவோ பல பிளவுகளுடன் பிரிந்து காணப்படுவதும் ஆளுங்கட்சியான திமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் சவால்கள் எழுவதும் என்று தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் வெற்றி யாருக்கு என்ற கேள்வியை பலதரப்பட்ட மக்களிடம் எழுப்பி வருகிறது அது மட்டுமில்லாமல் தேர்தலில் யார்தான் வெற்றி பெறுவார்கள் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு நடுவில் அதிமுகவானது பல்வேறு பிளவுகளாக பிரிந்திருக்கிறது இதில் திமுகவில் பல்வேறு முக்கிய கட்சி நிர்வாகிகளும் இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது இந்த சூழ்நிலையிலோ வருகின்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகமானது தனியாக நின்றால் அது வாக்குகளை கணிசமாக குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில் பிரிக்கும் என்று பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி வருகின்றன அதேபோல திமுகவை பொறுத்தவரை அதன் பலமே அதன் நலத்திட்டங்களும் வலுவான உட்கட்சி அமைப்பும் மற்றும் கூட்டணியும் தான் இருப்பினும் இந்த ஆட்சியின் நிலவும் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆளுங்கட்சியின் மீதான ஒருவித சளிப்புணர்வு ஆகியவை நிச்சயம் ஒரு ஆட்சி எதிர்ப்பு அலையாக மாறும் வாய்ப்புள்ளது அதே சமயம் தமிழகத்தில் உருவாகியிருக்கும் புதிய கட்சிகள் மற்றும் தமிழக வெற்றி கழகம் ஆகியவை தமிழர்களின் வாக்குகளை எவ்வாறு பிரிக்கும் என்பதும் அந்த அலையின் வாக்குகளை யார்தான் அதிகமாக அறுவடை செய்கிறார்களோ அவர்களே திமுகவிற்கு பிரதான போட்டியாளர்களாக மாறுவார்கள் இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டம் முடிந்ததிலிருந்தே விஜய் கடும் அப்செட்டில்தான் இருந்து வருகிறாராம் ஏனென்றால் கட்சியில் உள்ள கட்டமைப்பானது இன்னும் பல நிர்வாகிகளின் பொறுப்பானது இன்னும் போடப்படாத நிலையில் பல குழப்பங்கள் நிலவி வருவதாகவும் சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட நிலையில் காவேகாவின் தலைவரான விஜய் திமுகவை அழித்துவிட வேண்டும் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி இருப்பதாகவே தகவல்களும் வெளியாகியிருக்கிறது அதே சமயம் சமீபத்தில் நடந்த கரூர் துயரத்தில் விஜய்க்கு சட்ட ரீதியாக பல சிக்கல்கள் வந்த நிலையில் அதனை பொறுமையாக கையாண்டு மீட்டு கட்சியை மீட்டெடுத்துள்ளார் மீண்டும் அதாவது அடுத்தடுத்து கட்சியை வலுப்படுத்துவதற்கான பணிகளை விஜய் தீவிரப்படுத்தி இருக்கிறாராம் சமீபத்தில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை அதாவது விஜய் சந்தித்து பேசியிருந்தார் இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அரசியல் பணிகள் வேகம் எடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என மும்மரமாக தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியும் வருகின்றனர் அந்த வகையில் ஒரு பக்கமோ முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு கொண்டு திமுகவின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டிவிடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்துக்கொண்டு கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களையும் திட்டி வருகிறார் இவர்களுக்கு நடுவேதான் விஜய்யும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது இந்த சூழ்நிலையிலோ கரூர் துயரத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணையவுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது இன்னொரு பக்கமோ விஜய்யை என்டிஏ கூட்டணியில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என அமித்ஷாவும் தெரிவித்திருக்கிறாராம் தமிழகத்திலோ என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார் இந்த நிலையில்தான் தாவேக்காவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க எடப்பாடிக்கு அமித்ஷா அறிவுரை கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தற்போது மிக முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது என்னவென்றால் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜயின் அடுத்த அரசியல் நகர்வுதான் அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக முயன்று வருகிறார் அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நீதி கட்சி போன்ற சில கட்சிகள் மட்டுமே தான் இருக்கிறது ஆன் திமுக வலுவாக களத்தில் இருக்கும் நிலையில் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியமும் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது அதனால்தான் தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது இதற்காக முன்னாள் அமைச்சர்களான ஆர் பி உதயகுமார் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் வெளிப்படையாகவே விஜய்யை கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் எந்தவித பதிலும் இன்னும் வராமல் இருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது ஒரு பக்கம் பார்த்தால் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது மற்றொரு பக்கம் பார்த்தால் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகளும் அதிமுக கட்சியை விட்டு வெளியே நின்று கொண்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுகவிற்கு பலவீனமாக இருந்து வருகிறது இதற்காக முன்னாள் அமைச்சர்களும் பலர் வேறும் கூடி அதாவது ஆலோசனை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுகவினர் விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே பேசியதும் குறிப்பிடத்தக்கது ஒரு தலைவரும் தனது தொண்டன் உயிரிழக்க விரும்பமாட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியதோடு பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதிமுக பேச்சாளர்கள் விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வருவது தற்போது அநீக அரசியலில் ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மேலும் இதன் காரணத்தினால் விஜயின் கட்சியுடன் உருவாகும் என அதிமுக வட்டாரங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர் ஆனாலோ சமீபத்தில் கூட விஜய் எந்தவித கூட்டணிக்கும் தயங்காமல் தனிப்பட்ட பாதையில் செல்ல முடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது குறிப்பாக பார்த்தால் கரூர் சம்பவத்தில் எவ்வளவோ ஆதரவாக பேசிய எடப்பாடிக்கு விஜய் எந்த பதிலும் அளிக்காதது அதிமுக தரப்பில் அதிருப்தியை தனி ஏற்படுத்தியிருக்கிறது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட தனது பிரச்சார பயணத்தின் போது விஜய் எங்கள் கூட்டணியில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார் ஆனால் அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் அந்த கூட்டத்தில் எங்கள் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என மறுப்பு தெரிவித்தது இதுவே அதிமுக தரப்பில் சர்ச்சை சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அதே வேளையில் பார்த்தால் இன்னமும் தாவேக்காவுடன் கூட்டணியை வைப்பதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்திருப்பதாகவே அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளிவந்துள்ளது அதே வேளையில் தேமுதிகவுடனான கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை ஜனவரியில் நடைபெறவிருக்கும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த தீர்மானம் வெளிவரும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் தெரிவித்திருக்கிறார் எனவே அதிமுக கூட்டணியின் எதிர்காலமும் விஜயின் அரசியல் முடிவும் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இணைந்தால் கொள்கை சுதந்திரம் இழக்கும் அபாயம் உருவாகும் என்பதால் அவர் தன்னிச்சையான பாதையில் பயணிக்க விரும்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் அடிப்படை கட்டமைப்பை இன்னும் சீராக சீரமைப்பு பண்ணாத நிலையில் இந்த தேர்தலில் கண்டிப்பான முறையில் தோல்வியைத்தான் தழுவுவார்கள் என்று பல கருத்து முடிவுகள் வெளியாகி வருகிறது அது மட்டுமில்லாமல் தாபே நிர்வாகிகள் குழு கூட்டத்தில் கூட இன்னும் சரிமாரியாக ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட நடத்த முடியாத அளவிற்குத்தான் நிர்வாகிகளும் இருந்து வருவதாகவே சொல்லப்படுகிறது ஏனென்றால் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட பல சலசல முனைந்ததாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது அதேபோல இன்னும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள் இவர்கள் நிர்வாகிகள் பொறுப்புகள் போடுவதிலேயே இன்னும் பல குழப்பங்கள் இருந்து வருவதாகவும் விஜய் சரியான தலைமை பொறுப்பில் இருந்து செயல்படவில்லை என்றும் பல நிர்வாகிகள் புகார்கள் கொடுத்து வருவதாகவுமே தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இதன் காரணத்தினால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பான முறையில் தமிழக வெற்றி கழகமானது காணாமலேயே போய்விடும் என்று பல அரசியல் விமர்சகர்களும் பேசி வருகின்றனர்